Algorithm feed இதுக்கு மேலே உலகமே ஒன்று ஒன்று வந்து உருவாக்கி வச்சிருக்குது சார். அதுக்கு பேர் வந்து அட்டென்ஷன் எக்கனாமி, ஐபால் மினிட்ஸ். ஒரு மிகப்பெரிய ஓடிடி நிறுவனத்தோட முதலாளிகிட்ட கேட்குறாங்க, உன்னோட காம்படிட்டர் யாரு? ஒருவேளை இங்கே இருக்கிற இன்ஃப்ளூயன்சர்ஸை கேட்டால் அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, பக்கத்தில் இருக்கிற ஆளை சொல்லுவாங்க, இல்லை ஃபாரின்ல இருக்கிற ஆளை சொல்லுவாங்க. ஆனால் அவர் என்ன சொல்கிறாருன்னா, அவங்களுக்கு காம்படிட்டர் இன் இன்னொரு ஓடிடி கிடையாது, இன்னொரு நூறு ஓடிடி வந்தாலுமே அது எங்களுக்கு பிரச்சனை கிடையாது. என்னோட காம்படிட்டர் யாருன்னா மனிதனோட தூக்கம், ஸ்லீப்பு தான் என்னோட காம்படிட்டர் அப்படின்னு சொல்றாரு. இவங்க எல்லாருமே வியூஸ் வருது, பணம் வருது அப்படின்னு சொல்றாங்கன்னா அது பணம் கிடையாது. ஒரு இரவுல ஒரு மனுஷனோட தூக்கத்தை லாபமாக பார்த்து வந்தது தான் அவங்களோட வருமானமே. மூணே விஷயத்தை தான் அவங்க சொல்லுவாங்க. ஒன்று என்ன சொல்லுவாங்க, எனக்கு புகழ் கிடைச்சிச்சு ஒன்று சொல்லுவாங்க, இல்லை லாபம் கிடைச்சிச்சு, இல்லை எனக்கு மாடலிங்கில் வாய்ப்பு வந்தது, சினிமாவில் வாய்ப்பு வந்தது. இதை தவிர்த்து இந்த சமூகத்துக்கு நம்ம தமிழ் ஆசிரியர் சொன்ன மாதிரி என்ன மாற்றம் இந்த இன்ஃப்ளூயன்ஸாரில் வந்துச்சு?